வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 10ஆம் திகதி ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். அனர்த்தத்தால் இழந்த உயிர்களை மீண்டும் பெற முடியாவிட்டாலும் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை மீட்டெடுக்க அரசாங்கம் அனைத்து ஆதரவையும் வழங்கும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அனர்த்தத்தை எதிர்கொண்ட மக்களுக்கு முன்னர் இருந்ததை விட சிறந்த வாழ்க்கை தரத்தை வழங்குவதே தனது குறிக்கோள் என்றும் அதற்கான வலுவான திட்டம் தற்பொழுது வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் அந்த மக்களை 2048 வரை காத்திருக்க சொல்ல போவதில்லை என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். டிட்வா சூறாவளியால் முழுமையாக வீடுகளை இழந்த குருநாகல் மாவட்ட மக்களுக்காக புதிய வீடுகளை நிர்மாணிக்கும் பணிகள் மற்றும் இழப்பீடு வழங்கும் நிகழ்ச்சி கொபேகன விதிகுலிய பிரதேசத்தில் நடைபெற்ற போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். பேரழிவிலிருந்து மீள்வதற்கு நீண்ட காலம் எடுக்கும் என்றும் சிலர் எதிர்பார்த்தாலும் தற்பொழுது கணிசமான அளவிற்கு நாட்டையும் மக்களின் வாழ்க்கையையும் மீட்டெடுக்க அரசாங்கத்திற்கு முடிந்துள்ளது என்பதை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அதன்போது தைரியமாகவும் அர்ப்பணிப்புடனும் அயராது செயல்பட்ட முப்படையினர் மற்றும் அரசு அதிகாரிகள் உட்பட அனைவருக்கும் தனது நன்றியை தெரிவித்தார். மேலும் எதிர்காலத்தில் எந்த ஒரு அனர்த்தத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய வகையில் இந்த நாட்டு பொருளாதாரத்தை வலுவாக கட்டியெழுப்புவதற்காக ஒன்றிணைந்து செயல்படுவோம் என ஜனாதிபதி அனைவருக்கும் அழைப்பு விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் 4 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை இன்று மாலை 4 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பதுளை, கண்டி, மாத்தளை, நுவரேலியா ஆகிய மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. பதுளை மாவட்டத்தின் பசறை, பதுளை, காலியல, கந்தகட்டிய, வெளிமடை, லுணுகலை மற்றும் ஊவா பனரகம ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் முதல் நிலை மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தில் மினிப்பே பிரதேச செயலாளர் பிரிவுக்கு முதல் நிலை மண்சரிவு எச்சரிக்கையும் உடதும்பர பிரதேச செயலக பிரிவுக்கு இரண்டாவது நிலை மண்சரிவு அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மாத்தளை மாவட்டத்தின் நாபுல, லக்கல, இரத்தோட்டை, உக்குவல மற்றும் அம்பன் கங்கஹேரல ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு முதல் நிலை மண்சரிவு அபாய எச்சரிக்கையும் வில்கமுக பிரதேச செயலாளர் பிரிவுக்கு இரண்டாவது நிலை மண்சரிவு அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. நுவரேலியா மாவட்டத்தின் மத்துரட்ட, ஹங்குராங்ஹெத்த, நில்தண்டாகினன மற்றும் வலப்பனை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இரண்டாவது நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடனும் நுவரெலியா பிரதேச செயலக பிரிவுக்கும் முதல் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மழையுடனான வானிலை நிலவுவதால் மண் சரிவுக்கான அறிகுறிகள் தென்படும் பட்சத்தில் அது தொடர்பில் அவதானத்துடன் செயல்படுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இலங்கையில் தனது பதவி காலத்தை நிறைவு செய்யும் அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்தார். இது தொடர்பாக அமைச்சர் விஜித ஹேரத் தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் பதிவு ஒன்றை இட்டுள்ளார். தூதுவர் ஜூலி சங் தனது பதவி காலத்தில் இலங்கை அமெரிக்க உறவுகளை வலுப்படுத்துவதற்காக மேற்கொண்ட அயராத முயற்சிகளுக்கு நான் அவருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டேன். குறிப்பாக டிட்வா சூறாவளியை தொடர்ந்து அமெரிக்க அதிகாரிகள் மிக விரைவாக உதவிகளை ஒருங்கிணைத்து வழங்கியதற்காக எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டேன் என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தூதுவர் ஜூலி சங் மேற்கொள்ளவிருக்கும் தனது அடுத்த கட்ட பணிகளுக்காக இலங்கை தனது வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தென்மேற்கு வங்களா விரிகுடாவில் ஏற்பட்டுள்ள ஆழமான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மட்டக்களப்பிலிருந்து 160 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாளமுக்கமானது இன்று மாலை திருகோணமலைக்கும் யாழ்ப்பாணத்திற்கும் இடையே கரையோரமாக பயணிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதனால் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா, வடமேற்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் காற்றின் வேகம் மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த பகுதிகளில் சில சந்தர்ப்பங்களில் காற்றின் வேகம் மணித்தியாலத்திற்கு 70 கிலோமீட்டருக்கு அதிக வேகத்தில் வீசக்கூடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே வடக்கு மாவட்டத்திலும் அனுராதபுரம் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் 100 மில்லிமீட்டர் வரையான பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை ராயாங்கன நீர்த்தேக்கத்தில் 6 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. நீரேந்து பகுதிகளில் பெய்து வரும் பலத்த மழையால் கலாஓயா நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டமையால் ராயாங்கனை நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவற்றில் 4 வான்கதவுகள் தலா 4 அடி மற்றும் 2 வான்கதவுகள் தலா 2 அடிக்கு திறக்கப்பட்டுள்ளன. அத்துடன் கந்தலாய் நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகளும் தொடர்ந்தும் திறக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சீரற்ற வானிலை நிலவுவதனை கருத்தில் கொண்டு அங்குள்ள 10 வான்கதவுகளில் 4 வான்கதவுகளை தலா 1 அடி வீதம் தொடர்ந்தும் திறந்து வைப்பதற்கு தீர்மானித்துள்ளதாகவும் நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
பயங்கரவாதத்துடன் தொடர்புடைய நபர்கள் மற்றும் அமைப்புகளின் திருத்தப்பட்ட பட்டியல் அடங்கிய விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. 1968ஆம் ஆண்டின் 45வது இலக்க ஐக்கிய நாடுகள் சட்டத்தின் கீழ் பெயரிடப்பட்ட நபர்கள், குழுக்கள் மற்றும் அமைப்புகளின் திருத்தப்பட்ட பட்டியல் அதிவிசேட வர்த்தமானி மூலம் வெளியிடப்பட்டுள்ளது. 2012ஆம் ஆண்டின் முதலாம் இலக்க ஐக்கிய நாடுகள் ஒழுங்கு விதிகளின் கீழ் 2026 ஜனவரி 6 அன்று திகதியிடப்பட்ட 247019 இலக்க அதிவிசேட வர்த்தமானி ஊடாக இந்த திருத்தப்பட்ட பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. 2025 மே மாதம் இறுதியாக இற்றைப்படுத்தப்பட்ட பட்டியலுக்கு பதிலாக புதிய திருத்தப்பட்ட விவரங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இந்த மாற்றம் வர்த்தமானி பிரசுரிக்கப்பட்ட உடனேயே அமலுக்கு வருகின்றது. இப்பட்டியலில் குறிப்பிடப்பட்டுள்ள நபர்கள் மற்றும் அமைப்புகளுக்கு சொந்தமான அனைத்து நிதிகள், நிதி சொத்துக்கள் மற்றும் பொருளாதார வளங்களை உடனடியாக முடக்குமாறும் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரால் உத்தரவிடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் தகுதியுள்ள அதிகாரி என்ற வகையிலும் இந்த வர்த்தமானி மற்றும் சொத்து முடக்கல் உத்தரவில் கையொப்பமிட்டுள்ளார். விடுதலை புலிகள், தமிழர் புனர்வாழ்வு கழகம், நாடு கடந்த தமிழீழ அரசு, உலக தமிழர் இயக்கம் போன்ற புலம்பெயர் தமிழர் அமைப்புகளும் தேசிய தெஹ்ரிக் ஜமாத், ஜமாத்தே மிலாது இப்ராஹிம் போன்ற அமைப்புகளும் இதில் பட்டியலிடப்பட்டுள்ளன. இந்த அமைப்புகள் பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு நிதி அளிப்பதாகவும் அந்த சித்தாந்தங்களை மேம்படுத்துவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மொத்தம் 206 தனிநபர்களின் பெயர்களும் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இவர்களில் பலர் இலங்கை மற்றும் வெளிநாடுகளில் வசிப்பவர்கள் என்பதோடும் இவர்களுக்கு எதிராக பயங்கரவாத செயல்பாடுகள் மற்றும் நிதி உதவி வழங்கிய குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் சர்வதேச காவல்துறை சிவப்பு மற்றும் நீல நிற எச்சரிக்கைகளையும் விடுத்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வர்த்தமானி அறிவித்தலானது தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கில் சர்வதேச சட்ட திட்டங்களுக்கு இணங்க அவ்வப்போது மேற்கொள்ளப்படும் ஒரு சட்டபூர்வ நடவடிக்கையாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியில் 12 வயது சிறுமி உணவு ஒவ்வாமை காரணமாக கடந்த டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தமை தொடர்பில் முன்னெடுக்கப்பட உள்ள நடவடிக்கைகள் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கேள்வியை எழுப்பியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் கேள்விக்கு பதில் வழங்கிய சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறித்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். விசாரணை தொடர்பான விடயங்கள் தற்போது அறிவிக்கப்படும் பட்சத்தில் அது விசாரணை செயல்பாடுகளுக்கு இடையூறாக அமையும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டார். எனவே சம்பவம் தொடர்பான விசாரணைகள் நிறைவு பெற்றதன் பின்னர் அனைத்து விடயங்களும் வெளிப்படுத்தப்படும் என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
தனது அரசியல் பயணம் தடையின்றி தொடரும் என முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். டக்ளஸ் தேவானந்தாவுக்கு வழங்கப்பட்ட அனுமதி அளிக்கப்பட்ட துப்பாக்கி ஒன்று குற்றக்குழு உறுப்பினரிடமிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கடந்த மாதம் அவர் கைது செய்யப்பட்டார். தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட அவர் நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகிய போது பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் தமக்கு வழங்கப்பட்ட பிணை தொடர்பிலும் கைது குறித்தும் காணொலி ஒன்றின் ஊடாக கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். தம்மை திடீரென கைது செய்ததன் காரணமாக மக்களுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி மற்றும் கவலையை தன்னால் உணர்ந்து கொள்ள முடிகிறது என அவர் குறிப்பிட்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுக்கு நன்றி தெரிவிக்கும் அதேவேளை தனது தரப்பு உண்மைகளை எடுத்துரைத்த ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிசுக்கும் கம்பக மாவட்ட நீதிபதிக்கும் டக்ளஸ் தேவானந்தா நன்றி தெரிவித்தார். நேயர்கள், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்கா படையினர் வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை அதிரடியாக கைது செய்ததை தொடர்ந்து அதே போன்றதொரு மின்னல் வேக தாக்குதலை நடத்தி தாய்வான் தலைவர்களை கைது செய்து அந்த தீவை சீனாவுடன் இணைக்க வேண்டும் என சீன இணையவாசிகள் சிலர் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இருப்பினும் இத்தகைய நடவடிக்கை அரசியல் மற்றும் இராணுவ ரீதியாக பாரிய ஆபத்துக்களை கொண்டது என ஆய்வாளர்கள் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். அமெரிக்கா கடந்த வாரம் வெனிசுவேலாவில் நடத்திய தாக்குதலில் எதிரியின் ரேடர் அமைப்புகளை செயலிழக்க செய்யும் தொழில்நுட்பம் மற்றும் செய்மதி மூலமான துல்லியமான தகவல்கள் ஆகியவற்றை பயன்படுத்தி தனது மிலேச்சித்தனத்தை நிரூபித்தது. இதற்கு நேர்மாறாக சீனாவின் மக்கள் விடுதலை இராணுவம் நவீன ஆயுதங்களை கொண்டிருந்தாலும் குறைபாடுகளை கொண்டுள்ளதாக ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். பல்வேறு படைகளை ஒன்றிணைத்து செயல்படும் நேரடி போர் அனுபவம் சீனாவுக்கு இன்னமும் குறைவாகவே உள்ளது. மின்காந்த மற்றும் மின்னணு போர் முறைகளில் அமெரிக்காவுடன் ஒப்பிடுகையில் சீனா இன்னமும் ஆரம்ப நிலையிலேயே உள்ளது. சீன இராணுவத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலையீடு இருப்பதால் போர்க்களத்தின் தளபதிகள் சுயமாகவும் விரைவாகவும் முடிவெடுப்பதில் சிக்கல்கள் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. தாய்வான் கடந்த பல ஆண்டுகளாக இத்தகைய தலை துண்டிப்பு நடவடிக்கைகளை எதிர்கொள்ள தயாராகி வருகிறது. இஸ்ரேலின் அயன்டோம் போன்ற அதிநவீன வான் பாதுகாப்பு அமைப்பை தாய்வான் உருவாக்கி வருகிறது. தாய்வான் நீரிணையை தாண்டி வரும் எந்த ஒரு வான்வழி தாக்குதலையும் முன்கூட்டியே கண்டறியும் திறன் தாய்வானிடம் உள்ளது. சீனா இத்தகைய நடவடிக்கைகளில் இறங்கினால் அது முழு அளவிலான போராக மாறும். அமெரிக்கா மற்றும் அதன் நட்பு நாடுகள் தாய்வானுக்கு ஆதரவாக களமிறங்க வாய்ப்பு அதிகம் என்றும் கருதப்படுகிறது. சீனாவின் சமூக வலைதளமான வெய்போவில் முதலில் தாய்வான் ஜனாதிபதி லாய் சிங் தேவை கைது செய்ய வேண்டும், பின்னர் உடனடியாக தாய்வானை கைப்பற்றியதாக அறிவித்து புதிய அடையாள அட்டைகளை வழங்க வேண்டும் என சிலர் பதிவிட்டுள்ளனர். இதனை தாய்வான் நாடாளுமன்ற உறுப்பினர் சென் குவாண்டிங் வெறும் கற்பனை என்றும் நிராகரித்துள்ளார். சீனா தனது இராணுவத்தை பலப்படுத்தி வந்தாலும் தாய்வான் மீது ஒரு மின்னல் வேக தாக்குதலை நடத்தி தலைவர்களை கடத்துவது என்பது தற்போதைய நிலையில் நடைமுறை சாத்தியமற்றது என நிபுணர்கள் கருதுகின்றனர். இருப்பினும் வெனிசுவேலா அனுபவத்தை கற்றுக்கொண்டு சீனா தனது பலவீனங்களை சரி செய்ய முயற்சிக்கும் என்பதால் தாங்கள் எச்சரிக்கையுடன் இருப்பதாக தாய்வான் பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். கிரீன்லாந்து தீவு மீண்டும் உலகளவிய புவிசார் அரசியல் மோதல்களின் மையப்புள்ளியாக மாறியுள்ளது. கிரீன்லாந்தை கைப்பற்ற அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் ஆர்வம் காட்டி வரும் நிலையில் டென்மார்க் தனது இறையாண்மையை பாதுகாக்க அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளது. வெளிநாட்டு படைகள் எவையாவது கிரீன்லாந்துக்குள் நுழைய முயன்றால் மேலிடத்து உத்தரவுக்காக காத்திருக்காமல் உடனடியாக துப்பாக்கிச் சூடு நடத்த டென்மார்க் பாதுகாப்பு அமைச்சகம் தனது வீரர்களுக்கு அனுமதி அளித்துள்ளது. 1952ஆம் ஆண்டு பனிப்போர் காலத்து விதியான இது தற்போதைய பதற்றமான சூழலில் மீண்டும் நடைமுறைக்கு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் கிரீன்லாந்தை அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பிற்கு மிக முக்கியமானது என்றும் அங்கு ரஷ்யா மற்றும் சீனா கப்பல்களின் நடமாட்டம் அதிகரித்துள்ளதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மேலும் தேவைப்பட்டால் இராணுவ பலத்தை பயன்படுத்தியும் அதனை கைப்பற்றலாம் என அவர் சூசகமாக தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவின் இந்த நகர்வு நோட்டோ அமைப்பின் முடிவுக்கு வழிவகுக்கும் என டென்மார்க் பிரதமர் எச்சரித்துள்ளார். கிரீன்லாந்தில் கொட்டி கிடக்கும் அரிய வகை கனிமங்கள் மற்றும் எரிபொருட்களை குறிவைத்து இந்த போட்டி நடைபெறுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெனிசுவேலாவின் மனித உரிமை அமைப்புகளால் அரசியல் கைதிகள் என அடையாளப்படுத்தப்பட்டவர்களை அந்த நாட்டு இடைக்கால அரசாங்கம் நல்லெண்ண அடிப்படையில் விடுதலை செய்ய தொடங்கியுள்ளது. ஸ்பெயின் நாட்டு பிரஜைகள் ஐவர் விடுவிக்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. இதில் பிரபல வெனிசுவேலா ஸ்பெயின் மனித உரிமை ஆர்வலரான ரோசியோ சான் மிகியல் உள்ளடங்குகிறார். 2024 கைது செய்யப்பட்ட இவர் அப்போதைய ஜனாதிபதி மதுரோவை கொல்ல சதி செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தார். தற்போது அவர் விடுவிக்கப்பட்டு கராகஸில் உள்ள ஸ்பெயின் தூதுவரகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலோஸ் மதுரோ கைது செய்யப்பட்ட பின்னர் அமெரிக்காவின் நீண்டகால கோரிக்கையான அரசியல் கைதிகள் விடுதலையை வெனிசுவேலாவின் இடைக்கால அரசாங்கம் நிறைவேற்ற தொடங்கியுள்ளது. அரசியல் எதிரிகளை சித்திரவதை செய்யும் இடமாக சர்வதேச அளவில் பெயர் பெற்ற எல் ஹெலிஹாய் சிறையை உடனடியாக மூடுமாறும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். இந்த சிறையில் சுமார் 50 முதல் 80 கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக நம்பப்படுகிறது. அடித்து துன்புறுத்துதல் மற்றும் மின்சார அதிர்ச்சி அளித்தல் போன்ற கொடூரமான சித்திரவதைகள் அங்கு நடப்பதாக மனித உரிமை அமைப்புகள் குற்றம் சாட்டி வந்தன. மதுரோவின் நெருங்கிய கூட்டாளியான டெல்சி இடைக்கால நிர்வாகம் தற்பொழுது அமெரிக்காவுடன் ஒத்துழைக்க முன்வந்துள்ளது. தேசிய ஒற்றுமை மற்றும் அமைதியான சக நடவடிக்கைக்காகவே கைதிகள் விடுவிக்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வெனிசுவேலா எதிர்க்கட்சி தலைவரும் நோபல் பரிசு வென்றவருமான மரியா கரீனா மச்சாடோ அடுத்த வாரம் அமெரிக்கா செல்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் தனது நோபல் பரிசை ஜனாதிபதி ட்ரம்பிற்கு வழங்க விரும்புவதாகவும் அதற்கு ட்ரம்ப் சம்மதம் தெரிவித்துள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. விடுதலை செய்தியை வரவேற்றுள்ள புரோவியா போன்ற மனித உரிமை அமைப்புகள் எல் கெலிகாட் சிறை மூடப்படுவது ஒரு நல்ல விடயம் என்றாலும் நாட்டின் ஏனைய பகுதிகளில் இயங்கும் தடுப்பு முகாம்கள் குறித்தும் சர்வதேச சமூகம் அவதானமாக இருக்க வேண்டும் என எச்சரித்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் அன்பான கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்வதோடு விழுந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு இனிமையான பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.